எனது உயிரை இதுவரை நான் என் உடம்பில் வைத்திருக்க காரணமாக இருக்கும் எனது அன்பிக்கினிய தமிழ் மக்களுக்கு மற்றும் இலங்கை வாழ் மக்களுக்கு எனது காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாங்கள் இப்போது எங்களுடைய கேன்வசிங், அதாவது வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக மானிப்பாய் ரோட், அதாவது மானிப்பாய் போகிறோம். மானிப்பாய் போய் இளவாலை போய் இளவாலையின் பின்பு சாவகச்சேரி டவுனுக்கு வந்து பதினோரு மணி அளவில், இப்போது சரியாக ஏழு மணி பத்து மணி நிமிடம் இப்போதுதான் பயணமாகி கொண்டிருக்கிறோம். ஏழரை இன்னொரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்து மானிப்பாய் அடியால் போவோம். அப்படியே போய் இளவாலைக்கு போயிட்டு பெரியவளான் போயிட்டு இளவாலை போயிட்டு பண்டத்தரிப்பு போயிட்டு அப்படியே அதால் நேராக சாவகச்சேரி வந்து நெடுங்கேணி போகிறேன். நெடுங்கேணியில் வந்து மூன்று இடத்துல வந்து இன்றைக்கு meeting arrange pocket meeting arrange பண்ணியிருக்கணும். அது வந்து சின்ன தனிப்பட்ட இடங்களில், வீடுகளில். ஸோ அந்த சின்ன மீட்டிங்களுக்கு போய் கொண்டிருக்கிறேன், மக்களை சந்திக்கிறேன். நாங்கள் வீடு வீடாக போகிறோம். ஆறு பேர் தான் மேக்சிமம் போகலாம்னு சொல்லி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நான் வந்து உங்களுக்கே தெரியும், புலி ஒரு நாள் கூட்டத்தோட வேட்டைக்கு போகிறேன். ஸோ தனியாக தான் போகிறேன். வேறு ஆக்கள் ஜாயின் பண்ணினோம். லோஜி அக்கா வந்து இளவாலையில் வந்து ஜாயின் பண்ணுவான். அதே டைம் வந்து பிரகாஷ் ஸ்ரீ பிரகாஷ் அண்ணா வந்து இளவாலை ஜாயின் பண்ணுவினோம். அவ இளவாலையில் இந்தியன் பரப்புரையில் செய்வினோம். குட் மார்னிங் அனைவருக்கும் காலை வணக்கம். முக்கியமாக வந்து என்னட்ட கேட்டுக்கொண்டு வந்தேன் என்னென்னு சொன்னால், உங்களுடைய தேர்தல் சம்பந்தமான கொள்கைகளை வந்து அறிவிக்கிறேன்னு சொல்லி. ஸோ அந்த தேர்தல் சம்பந்தமான கொள்கைகளை எடுத்து பார்க்கல முக்கியமாக வந்து நான் ஒரு ஏழைகளுக்கான அரசியல் செய்கிறேன். நான் உங்களை சொல்லியிருக்கிறேன், ஏழைகளுக்கான அரசியல் செய்கிறேன். ஸோ என்னுடைய அரசியல் பயணங்கள் முழுக்க கஷ்டப்பட்ட ஏழை மக்களை முன்னிறுத்தியபடி யாழ் யாழ்ப்பாணத்தில், யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம் மட்டும் நான் சொல்கிறது, யாழ்ப்பாணமும் கிளிநொச்சியும். அப்போ என்னட்ட மன்னார்லேருந்துலாம் கேட்டுக்கொண்டிருக்கணும் எல்லாத்தையும் நாங்கள் என்னென்னு உங்களுக்கு ஓட் போடுறாண்டு. என்ன பிரச்சனை சொன்னால், மன்னார்லேருந்து இந்த முறை நான் எனக்கு கிடைச்ச ஒரு நாள் வந்து என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வந்து போட இல்லாமல் போயிட்டு, அதாவது வந்து ஒரு நாளும் அடுத்த நாள் காலமே ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வட்டம் ஒரு ஷார்ட் டைம் தான் இருந்தது. ஒரு நாள்லையும் எனக்கு இருநூறு பேருக்கு மேலே ஆக்களை ஃபில்டர் பண்ண வேண்டியிருந்தது. நாங்கள் ஃபில்டர் பண்ணி நல்லா எடுத்திருக்கிறோம். ஒரு டாக்டர் இருக்கிறேன், ஒரு லோயர் இருக்கிறா. என்னுடைய வந்து இலக்கம் ரெண்டு, அது மாதிரி லோயர் இலக்கம் மூன்று. அதோட லோஜினி அக்கா இருக்கிறா, ஸ்ரீகிருஷ்ணா ஸ்ரீகிருஷ்ணா அண்ணன் இருக்கிறார், ஜோபாலன் இருக்குது, மயூரன் இருக்குது, அறிவன்பன் இருக்குது. எல்லா மாதிரியான ஆட்களையும் போட்டிருக்கோம். உங்களுக்கு டாக்டர்ஸ் வேணுமா, இன்ஜினியர்ஸ் வேணுமா, லாயர்ஸ் வேணுமா, லெக்சரர்ஸ் வேணுமா, டீச்சர்ஸ் வேணுமா, பிஸ்னஸ்மேன் வேணுமா, எல்லா சமூகங்களையும் சமூகத்தை எல்லா சமூகத்தின் எல்லா முக்கியமான தேவையான ஆட்கள் எல்லாரையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிற மாதிரி நான் வந்து என்னுடைய இதை போட்டிருக்கேன். உங்களுக்கு நான் எனக்கு சரியான சந்தோஷம். போகிற இடங்களில் நான் என்ன தெரியுமா என்று கேட்கல, ஐயோ டாக்டர் உங்களை பற்றி தெரியா. அந்த சில பேருக்கு நான் விளங்கப்படுத்திக்க என்னுடைய சுயேட்சை கட்சி கட்சி வந்து பதினேழு ஊசி அடையாளம் இருக்கும், அதுக்கு நேரம் போடும். ஐயோ தம்பி எங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த கார்டில் கொஞ்சத்தை கூட தான் கூட தந்துட்டு போங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறேன். நேற்று டென் தௌசண்ட் கார்டு வந்தது. அது வந்து இடுபாலையில இருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் டென் தௌசண்ட் கார்டு முடிஞ்சது. நான் நினச்சேன் ஒன்று ஒன்று கொடுக்கலாமாண்டு கொடுக்க, தம்பி எங்களை ஒரு கட்டொண்டை தாங்கோ, நாங்கள் கடையில் வச்சிருக்கிறோம், வேற எல்லாட்டையும் கொடுக்குறோம் என்று சொல்லி வேண்டிட்டு நம்ம இல்லை ஒரு பத்து கொடுக்க இல்லை அப்போ எனக்கு ஒரு நூறு தாங்கோன்னு சொல்லி அப்படி கட்டாவே வேண்டினோம். சரியான சந்தோஷமாக இருக்குது. மக்கள் வந்து என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறார்கள் அது காணும். நான் மக்களுக்காகவே வாழ்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். எங்களுடைய தேர்தல் கொள்கைகளில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் ஏழைகளுக்கான அரசியல், பொருளாதாரத்தை தான் நாங்கள், அதாவது நான் ப புத்தகம் ஒன்று வாச்சினான். அது என்ன புத்தகம் என்றால் நெல்சன் மண்டேலா அண்ணன்டையும் மற்றது லீ குவான் யூன்னு சொல்லி சிங்கப்பூரின் ஜனாதிபதி, அவர் தான் சிங்கப்பூரை வந்து இந்த நிலைமை கொண்டு வந்தது. அவருடைய கொள்கை வந்து பொருளாதாரம் தான். பொருளாதாரத்தை நாங்கள் கட்டியமைக்க, ஒவ்வொரு குடும்பத்தின் பொருளாதாரத்தையும் கட்டியமைக்க அங்கே வந்து அவர்கள் குற்றம் செய்யக்கூடிய சான்சர் இல்லை. அதே நேரம் வந்து குற்றம் செய்யறதுக்குரிய சான்ஸ் இல்லை. சேம் டைம் வந்து வேறு வேறு பிரச்சனைகள் நீதிமன்றங்களுக்கு ஏற வேண்டி இருக்காது. ஸோ thank you ப்ராப்பரிடம். நீங்கள் மேனிப்பாயில் பின்ன ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வாங்க. அடுத்த மெம்பர் வந்துட்டா. மேனிப்பாயில் இன்னொரு தேர்ட்டி மினிட்ஸில் நீங்கள் எங்களை காணலாம். ஆயிரம் மாதிரி அங்கே இளவாலைக்கு அப்படியே வரோம். Thank you so much. Okay, சந்திப்போம்.